இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ரெண்டு இட்லி சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற மனநிலை இருந்தாலும், வயிறு நிறைஞ்சாலும் மனசுங்கிறது வந்து அதுக்கு கட்டுப்படாது. அப்ப உடலையும் கட்டுப்படுத்தி மனதையும் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன விஷயம் சார்?
ஒன்றும் இல்லை, க பழகத்தான் செய்யணும். ருசி விரும்பாமைன்ற ஒரு ஃபர்ஸ்ட் கோ கோட்பாடை கொண்டு வர்றாரு. சுகந்தம் விரும்பாமைன்னு சொல்றாரு. சுகந்தம்னா நம்ம மனம் இருக்கு இல்லைங்களா, மனத்தை விரும்பாமல் இருக்கிறது. மதிய சாப்பாடு ரெண்டு மணிக்கு பக்கம் சாப்பிட சொல்றாரு. அதுலேயும் ஒரு கைப்பிடி சோத்துக்கு மேலே அதிகமாக இப்போ சாப்பிடாதீங்க, கொஞ்சோண்டு காய்கறி சாப்பிடுங்க, கொஞ்சோண்டு கீரை சாப்பிடுங்கிறாரு. அல்லது இந்த இந்த பொடிகள் இருக்கு இல்லைங்களா, தூதுவளை பொடி, முசு முசுக்கை பொடி, சீந்தில் பொடி, இதெல்லாம் வந்து சும்மா ஒரு கஷாயம் மாதிரியே பாலில் போட்டு காய்ச்சி அதை குடிச்சிட்டு படுத்துருங்கிறாரு. வெயில் உடம்புல படாத மாதிரி வேர்க்காத மாதிரி நடந்துக்குங்கன்னு சொல்றாரு. ஒருவேளை நம்ம இப்போ செய்யறதா இருந்தால் அவருடைய மெனு நம்மளுக்கு செட் ஆகாது. அப்போ என்னன்னா நம்ம அந்த மெனு வந்து கொஞ்சம் கூட்டிக்கலாம். கலோரி நம்மளுக்கு தேவைப்படுது இல்லைங்களா. அவர் ஒரு ஐநூறு கலோரி சொல்லியிருக்காருன்னா நம்ம ஒரு அறுநூத்தம்பது கலோரி கொண்டு வரலாம். ஆனால் நம்ம ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கலோரி திம்பாங்க. அது அது வேணாம்னு சொல்கிறேன் நான், சரிங்களா? இப்போ வள்ளுவரும் அதை தான் சொல்றாரு, vallalar அதை தான் சொல்றாரு. புலால் மறுத்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால வந்து இந்த புலால் மறுத்தலை ரொம்ப முக்கியமாகவும் நம்முடைய உடம்புக்குள்ள அது சேரக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கு.
ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு அப்புறம் அந்த விலங்குகளும் இறந்துதான் போக போகுது. அப்ப அதுவுமே வந்து நம்முடைய மற்றவர்களுடைய உணவுக்காக அந்த விஷயம் வரும்போது இறந்து போற விஷயத்த நீங்க சாப்பிடுறதுனால என்ன பிரச்சனை?
இல்லைங்க அப்படின்னா நம்ம வீட்டில் கூடிய தாத்தா பாட்டி அம்மா அப்பாலாம் செத்து தான் போக போகிறாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம அவங்கள என்ன செய்யறது?
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முகிலன் அவர்களுக்கு நமது IBC பக்தியின் சார்பாக விருது வழங்கப்படுகிறது.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட vallalar பத்தின நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக Rajanadi Ka Parthiban சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவா எங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு வந்து ரெண்டு இட்லி சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற மனநிலை இருந்தாலும், வயிறு நிறைஞ்சாலும் மனசுங்கிறது வந்து அதுக்கு கட்டுப்படாது.
ம்
அப்ப உடலையும் கட்டுப்படுத்தி மனதையும் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன விஷயம் சார்?
ஒன்றும் இல்லை, க பழகத்தான் செய்யணுங்க இல்லைங்களா? அவர் என்ன சொல்றாருன்னா இந்திரிய ஒழுக்கத்தில் என்ன சொல்றாருன்னா ருசி விரும்பாமைன்ற ஒரு ஃபர்ஸ்ட் கோ கோட்பாடை கொண்டு வர்றாரு. ருசியை விரும்பாதீங்க, சுகந்தம் விரும்பாமைன்னு சொல்றாரு. சுகந்தம்னா நம்ம மனம் இருக்கு இல்லைங்களா, மனத்தை விரும்பாமல் இருக்கிறது. இது மாதிரி இசை கேட்காம இருக்கிறது கூட அது ஒரு கட்டுப்பாடாக கொண்டு வர்றாரு. இப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், இளையராஜா இருக்கார் இல்லைங்களா, அவர் மிகப்பெரிய மாயையில் உலகத்தையே மாட்ட வச்சுட்டாரு. அவர் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் அடிக்ஷனாகவே இருக்க மாட்டாங்க. நம்மளுடைய அந்த ஐம்புலன்கள் வழியாக இந்த உலகத்தை அனுபவிக்கிறோம் இல்லைங்களா. கண்கள் வழியாக அழகை பார்க்குறோம், மூக்கு வழியாக சுகந்தத்தை விரும்புகிறோம், நாக்கு வழியாக ருசியை விரும்புகிறோம். இதெல்லாம் தான் நம்மளோட அடிக்ஷனாக வச்சிருக்கு. காது வழியாக நம்ம இசையை தானே கேட்குறோம், இசை தானே அடிக்ஷன். அப்போ இசை, அப்போ என்ன சொல்றாருன்னா vallalar என்ன சொல்றாருன்னா, எனது பாடல்களை இசையுடன் பாடாதீர்கள்னு சொல்றாரு.
அப்படியே ராவா படிங்க, அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் மட்டும் எடுத்துங்க. இசையோட பாடுனீங்கன்னா திருப்பி இன்னொரு அடிமைத்தனம் உங்களுக்கு என்ன ஆயிருதுங்க அதுக்குள்ள. அப்போ எங்கேயுமே அடிக்ஷன் ஆகிக்காதீங்க. ஏன்னா அடிக்ஷன் தான் வந்து உங்களுக்கு என்ன செய்யுதுன்னா துன்பத்துக்கு கொண்டு போய் விடுது, ஆசை ஏற்படுத்துது, அதான் துன்பத்தை கொண்டு வருது. அப்போ உங்களுடைய ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சொல்றாருன்னா சுவை விரும்பாமைன்றதுக்குள்ளேயே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருது. இப்போ சுவை விரும்பாமைன்றது வந்து பயிற்சியினால வந்துருங்க. அதனால தான் வந்து தீவிரதாரனுக்கு இல்லறத்தானுக்குன்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாரு. அவங்களுடைய சாப்பாட்டு விஷயத்திலே பத்து மணிக்கு ஒரு சாப்பாடு, அதுக்கப்புறம் இரவு தான் சாப்பாடுன்ற மாதிரி முடிச்சிடுறாரு. சாதாரணமாக நம்மளுடைய சாப்பாடே வந்து காலைல சாப்பிடக்கூடாதுங்கிறாரு. காலைல என்ன செய்யறது சொல்றாருன்னா பத்து மணி, இது எல்லாமே நாளிகையில் சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே. காலையில் எந்திரிக்க சொல்றாரு. எந்திரிச்சு வந்து பல்லு விளக்குறது, தந்த சுத்தி, அப்புறமா வந்து கண் பீலை எடுக்கிறது, குளிக்கிறது, பாத்ரூம் போகிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு ஒரு ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஒரு நல்லா ஒரு விடியிற வரைக்கும் உட்காந்துட்டு நல்லா தியானம் பண்ணிட்டு, இல்லைன்னா உலகத்தை பற்றி நினச்சிட்டு நம்மளுடைய ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிட்டு ஒரு ஒம்பது பத்து மணி வரும்போது ஒரு டம்ளர் பால், அந்த பாலில் கொஞ்சோண்டு கரிசலாங்கண்ணி பொடியை போட்டு சாப்பிடணும். அப்படி இல்லாட்டினா ஏதாச்சும் ஒரு வாழைப்பழத்தில் ரஸ்தாளி இது மாதிரி வாழைப்பழத்தில் கொஞ்சோண்டு சர்க்கரை தொட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கிளம்பிட வேண்டியதான். அது பத்து பதினோரு மணிக்கு. மதிய சாப்பாடு ரெண்டு மணிக்கு பக்கம் சாப்பிட சொல்கிறாரு. அதுலேயும் ஒரு கைப்பிடி சோத்துக்கு மேலே அதிகமாக இப்போ சாப்பிடாதீங்க, கொஞ்சோண்டு காய்கறி சாப்பிடுங்க, கொஞ்சோண்டு கீரை சாப்பிடுங்கிறாரு. அதுக்கப்புறம் எந்த ஒரு மெனுவுமே இல்லை. ஆறு ஏழு மணிக்கு, அந்த ஆறு ஏழு மணிங்கிறது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் டைம் மாதிரி, ஒரு காஃபி மாதிரி என்ன சொன்னால் கரிசலாங்கண்ணி கசாயம் மாதிரி ஒன்று போட்டு குடிச்சுங்கிறாரு. இரவு சாப்பிட்றது வந்து ஏதாச்சும் ஒரு இந்த பாலோ அல்லது அதில் கொஞ்சோண்டு கற்கண்டோ அல்லது இந்த இந்த பொடிகள் இருக்கு இல்லைங்களா, தூதுவளை பொடி, முசு முசுக்கை பொடி, சீந்தில் பொடி, இதெல்லாம் வந்து சும்மா ஒரு கசாயம் மாதிரியோ பாலில் போட்டு காய்ச்சி அதை குடிச்சிட்டு படுத்துருங்கிறார். இது வந்து அவருடைய அவர் சொன்ன, ஏன்னா அவர் என் வேலைக்கு போக சொல்ல, அவர் மொத்தத்துக்கு ஆன்மீகவாதியாக தான் நம்மளை வச்சிருக்க சொல்றாரு. அவர் வந்து வேலைக்கு போக சொல்ல, வெயில் உடம்புல படாத மாதிரி வேர்க்காத மாதிரி நடந்துக்குங்கன்னு சொல்றாரு. ஒரு வேளை நம்ம இப்போ செய்கிறதா இருந்தால் அவருடைய மெனு நம்மளுக்கு செட் ஆகாது. அப்போ என்னன்னா நம்ம அந்த மெனுல வந்து கொஞ்சம் கூட்டிக்கலாம். கலோரி நம்மளுக்கு தேவைப்படுது இல்லைங்களா. அவர் ஒரு ஐநூறு கலோரி சொல்லியிருக்காருன்னா நம்ம ஒரு அறுநூத்தம்பது கலோரி கொண்டு வரலாம். ஆனால் நம்ம ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கலோரி திம்பாங்க, அது அது வேணாம்னு சொல்கிறேன் நான், சரிங்களா? அப்போ அவர் என்ன சொல்றாரு, சிம்பிளாக ஆசையை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள். இப்போ இந்த பூண்டு இதெல்லாம் வந்து நம்மளுக்குள்ள ஆசையை ஏற்படுத்துதுன்னு சொல்கிறாங்க, வெங்காயம் இதெல்லாம், அது மாதிரி உணவுகளை கட்டுப்படுத்திக்கங்க. ருசியை அதிகமாக நம்மளுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய,
சார், இப்ப பொதுவா வந்து ஆன்மீகவாதிகள் அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள்ல வெங்காயம், பூண்டு இதை வந்து பயன்படுத்த மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் அது ஆசையை தூண்டும், அந்த ஆசையை கட்டுப்படுத்தும்.
ஆமாம் ஆசையை தூ ஆசையை தூண்டுது. அந்த மாதிரி ஆசையை தூண்டக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு ஹார்ஸாக ஹார்டாக இருக்கக்கூடிய நம்மளுடைய உடம்பு செரிக்கிறதுக்கு ஒரு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய உணவுகள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு வேகமாக கெட்டு போகாத உணவுகள், ரொம்ப நாள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம உடம்புல சேர்க்கும் பொழுது அந்த அந்த உடலும் வலி வலிமை அடையுது. அந்த இந்த உடல் எதற்காக இருக்குன்னா நம்மளுடைய உயிர் வந்து இங்கே ஏதோ ப்ராசஸ்க்காக வந்திருக்குது. அதுக்கு இந்த உடல் வந்து சப்போர்ட் பண்ணணும் இல்லைங்களா. நம்ம கண்டது கடியது தின்னு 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 உடம்பை கெடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு இதை போராடி இதுக்கோட இப்போ சிக்கலாகவே வாழ்க்கை ஓடி நம்ம நம்மளோட லைஃப் எப்படி போகுதுன்னா, பிறக்கிறோம், கொஞ்ச நாள் வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போய் சம்பாரிச்சதெல்லாம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல நோய் வந்து அந்த நோயெல்லாம் சரி பண்ணி போய் சேர்ற வரைக்கும் காசு செலவு பண்ணுறோம். இந்த மாதிரி அவர் இல்லாமல் இந்த நோ உடம்புக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல், அப்போ உள் இன்டேக் தான் காரணம். இந்த உடம்பு கெட்டு போகிறதுக்கு இன்டேக் தான் காரணம்.
தவறான ஒரு காற்றை சுவாசிக்கிறது, தவறான திரவங்களை குடிக்கிறது, தவறான உணவுகளை உண்றது, தவறான சிந்தனைகளை எடுத்துக்கிறது, தவறான விஷயங்களை பார்க்கறதுன்ற மாதிரி இந்த இதெல்லாம் மிஸ்டேக்காக டிஸ்டர்ப் ஆகுதோ அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இங்கே நிம்மதியாக இருக்கலான்ற ஒரு வழியை சொல்கிறாரே தவிர, இது பியூராக இருக்கக்கூடிய தீவிரதரம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, சாதுக்களாக போனாங்க இல்லைங்களா, அவங்க இது இன்னுமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. அதுவும் வந்து தேவையில்லாத விஷயங்களை கட்டுப்படுத்திட்டு ரொம்ப புரோட்டீனாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப உடம்புக்கு தேவையான சத்துக்களை கொஞ்சம் சாப்பிட்டா கூட போதுன்ற அளவுக்கு இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக இருக்கிறாங்க. நம்ம அப்படி இருக்க முடியறதில்ல. சில சில விஷயங்களை நம்ம இப்போ இங்கேருந்து நான் வந்து திடீர்னு ஒரு மதுரைக்கு போக வேண்டியது இருக்குது, சென்னைக்கு போகணும், பெங்களூர் போக வேண்டியதுன்னா நம்மளுடைய ஃபுட் அங்கே, ஏன்னா நான் நிறைய போராடிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ கொஞ்ச நாளாக வந்து சமூகம் மாறி கொஞ்சம் வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் நிறைய இருக்குது. இப்போ நிறைய இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் பக்கத்தில் பக்கத்தில் நிறைய பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் வந்துருச்சு. நான் ஆரம்ப காலத்தில் நிறைய போராடிக்கிறேன். ஒரு ஊரில் வெஜிடேரியன் ஹோட்டல் இல்லாத ஊர்லாம் இருந்திருக்குது. நான் சாப்பிடாமலாம் வீட்டுக்கு போவேன்.
சார், இந்த விஷயம் நீங்க சொல்லும் பொழுது என்ன அப்படின்னா, vallalar அவரை பின்பற்றுகிறவர்களுக்கும் சேர்த்து சொல்ற விஷயம், அசைவ உணவுகளை தவிருங்கள், எந்த உயிரையுமே துன்புறுத்தக்கூடாது, அந்த உயிர் பலி செய்கிற உணவை நீங்க சாப்பிடவும் கூடாது அப்படிங்கிறத அவரும் பின்பற்றினாரு, அவரை பின்பற்றுகிறவர்களுக்கும் வலியுறுத்தினாரு. அந்த விஷயம் வந்து எதனால வந்துச்சு, எதன் அடிப்படை?
அதான் உயிர்கொலையை தவிர்ப்பதற்கு அது ஆன்ம நேயம் தான். ஒரு ஒரு உயிரை வந்து நம்மளுடைய உணவுக்காக இன்னொரு உயிர் எதுக்கு சாகணுன்றதான். அப்போ அதை சாக வேணாம், அதுக்கு நீங்கள் வாழ வழி விடுங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்க போகிறாங்க. உங்கள் உணவுங்கிறது வந்து இயற்கை கொடுத்த உணவுங்கிறது வந்து பழங்கள், காய்கறிகள், அந்த மாதிரி மரக்கறிகள் இருக்குது, அதை சாப்பிடுங்க. ஏதோ ஒரு உங்களுடைய சங்கிலிக்குள்ளேயே இல்லாத ஒன்றை இழுத்து பிடிச்சி ஏந்திங்கிறீங்க இல்லைங்களா? நம்ம இங்கே இருந்துட்டு ஒரு நம்ம ஊருக்காரன் போய் குரங்குதும்பாங்க உட்காந்துட்டு இல்லைங்களா? பாவம் அந்த குரங்கு காட்டுக்குள்ள ஜாலியாக வாழ்ந்த குரங்கு இவன் போய் ஜ கேம்பிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் ஃபா ஃபாரஸ்ட்டில் உட்காந்துங்கிற மாதிரி நம்ம என்ன செய்யறோம்னா நம்மளாவே உயிரினங்களை கொண்டு வந்து வீட்டில் வச்சு வளர்த்து நம்மளே க குழம்பு வச்சு திங்கிற மாதிரி செய்யாதீங்க. அதுக்கு இயற்கையாகவே பழங்கள் இருக்குது, கனிகள் இருக்குது. அது இயற்கை கொடுத்த வரம். இயற்கை நம்மளுக்கு உணவுக்காகவே கொடுத்துருக்கு சரிங்களா? அது வந்து வேற எதுக்காக இல்லை, ஏதோ ஒரு உணவுக்காக தான் படைக்கப்பட்டது அது. அதை நம்ம உணவு உண்றோன்றது மாதிரி எடுத்துகிட்டு இருங்க. உணவுக்கும் தொடர்பு இல்லாத ஏதோ ஒரு உயிரினுடைய சதைகளை பிடிச்சி திங்காதீங்கன்றது தான் அவருடைய லாஜிக். அப்போ வள்ளுவரும் அதை தான் சொல்கிறாரு, vallalar அதை தான் சொல்கிறாரு. புலால் மறுத்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால வந்து அந்த புலால் மறுத்தலை ரொம்ப முக்கியமாகவும் நம்முடைய உடம்புக்குள்ளே அது சேரக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
சார், இப்போ வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் அந்த ஃப்ரூட்ஸ் அது வந்து உணவுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் ஒரு சின்ன வயசுல வந்து இந்த vallalar பத்தின விஷயங்கள் பேசும்பொழுது, இந்த உயிர்கொலை பேசும்போது என்கிட்ட ஒருத்தங்க கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு அப்புறம் அந்த விலங்குகளும் இறந்துதான் போக போகுது. அப்ப அதுவுமே வந்து நம்முடைய மற்றவர்களுடைய உணவுக்காக அந்த விஷயம் வரும்போது இறந்து போற விஷயத்த நீங்க சாப்பிடுறதுனால என்ன பிரச்சனை?
இல்லைங்க அப்படின்னா நம்ம வீட்டில் கூடிய தாத்தா பாட்டி அம்மா அப்பாலாம் செத்து தான் போக போகிறாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம அவங்கள என்ன செய்யறதுங்க இல்லைங்களா? அது எதையாச்சும் ஒரு காரணம் சொல்லக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னா, நான் உங்களுக்கு சொன்னது என்ன புரிஞ்சிருச்சா? அப்போ வீட்டில் இருக்கவங்கள நம்ம என்ன சாப்பிட குழம்பு வைக்கவே முடியும் இல்லைங்களா? அது அது எதுக்கு அவங்க எது செத்து போச்சுன்னா நம்மளுக்கு என்னங்க கவலை? இப்போ என்னன்னா ஒரு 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 காய் வந்து பழுத்து கனியாகி அதனுடைய விதையை பரப்புறதுக்காக அதுக்கு மேலே கூடிய சதைகளை வச்சு நம்மளை சாப்பிட சொல்லி தூ தூண்டி அதை சாப்பிட்றது மூலமாக அந்த விதையை பரப்புது. அதுக்காக காம்ப்ளிமெண்ட்ரியாக அதனுடைய சதையை உணவாக கொடுக்குது. அது அதுக்காகவே படைச்சிருக்கு, நம்மளை சாப்பிட வைக்கணுன்றதுக்காக அது படைக்குது. அதை எடுத்து சாப்பிட்றோம். குரங்கோ க க கோழியோ எருமாடோ ஆடோ எதுவுமோ உங்களை என்ன செய்யுது? உங்களை தூண்டுதா சாப்பிட சொல்லினா? இல்லை, அது உங்களுடைய சைக்கிள்குள்ளே இல்லை, உங்களுடைய அந்த அந்த சுற்றுக்குள்ளே இல்லை. ஆனால் வந்து இந்த உணவுகள் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ எதற்காக நான் அடிக்கடி கேட்குறேன்னா, எதற்காக பூ வந்து கலராக இருக்குது பாருங்களா? அது வந்து வண்டுகளை ஈர்ப்பதற்காக, மனத்தை வெளிப்படுத்துவதற்கு. பூ எதுக்கு மனமாக இருக்குது? செ செடி என்ன மனமாக்கி பக்கத்தில் இருக்கிறவனை கவர் பண்ண போனா, ஆமாம், வண்டை கவர் பண்ணுறதுக்காக தான் அது மனமாக இருக்குது. அப்போ வண்டு அந்த பூ மலர்ந்து மகரந்தத்துக்கு தயாரானதுக்கு அப்புறமா அதுலேருந்து ஒரு வாசனை வெளியே வருது, கலரும் வெளியே வருது. அப்போ வண்டுகள் வந்து என்ன செய்யுதுன்னா, அந்த அந்த தேனுக்காகவும் அந்த மனத்துக்காகவும் வந்து உட்காந்து அதில் காலில் மகரந்தங்கள் ஒட்டி அடுத்த பூவில் போய் இந்த மகரந்த சேர்க்கை பண்ணுது. அதுக்கப்புறமா வந்து காய் இருக்குது. காய் வந்து செடியினுடைய கலர்லேயே தான் இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா அந்த அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விதை என்ன ஆகலை, பருவத்துக்கு வரல. அப்போ விதை பருவத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த காய் என்ன கலரில் மாறுது? அந்த செடியிலேருந்து தன்னை நிறம் மாற்றி மாற்றி அடுத்தவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்காக கலரை மாற்றுது. கலரை மாற்றினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மனத்தையும் பரப்புது. அப்போ ஏதாச்சும் ஒரு விலங்குகளை என்னை பறிச்சு நீ தின்னுன்னு சொல்லுது. காரணம் என்னன்னா, அதை தின்னா தான் அந்த விதை என்ன செய்யுங்க, பரவும்.
பரவும்.
ஒருவேளை நீங்கள் விழுந்த விதையெல்லாம் கீழே விழுந்துச்சுன்னா எத்தனை மரத்துக்குள்ளே அதனுடைய விதை முளைக்கும், எந்த மரத்துக்குள்ளேயும் அதனுடைய விதை முளைக்கவே முடியாது. ஏன்னா அதனுடைய அந்த நிழலே அதை கொன்றும். அதனால என்ன செய்யணும், அந்த மரம் நமக்கு கீழே அந்த விதையை முளைக்க வைக்கவே முடியாது. இது ஏதாச்சும் ஒரு விலங்குகளை வச்சு தான் நம்ம பரப்பணுன்றக்காக விலங்குகளுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக என்ன செய்யுதுங்க, தன்னுடைய சதையை கொடுக்குது. அதனால தான் காயை பிடுங்கன்னா என்ன செய்யுது, காய் எந்த காயை உடைச்சாலும் என்ன வருதுங்க, எதுக்கு வருது?
பால்.
அந்த கா அந்த பருவத்தில் உடைச்சா வாயில புண்ணு வந்துரும்னு சொல்லி எல்லா விலங்குகளுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் நான் போய் காயை உடைச்சு வாயில வச்சேன்னா அந்த வாயெல்லாம் புண்ணாயிரும், வாயெல்லாம் கசக்கும். அப்போ என்னன்னா இந்த பருவத்தில் உடைக்கக்கூடாதுன்னு காயை நம்மளுக்கு என்ன செய்யுது, இண்டிகேட் பண்ணுது. அப்போ அந்த காய் பருவம் அடைஞ்சதுக்கு அப்புறமா பழுக்குது. அப்போ சாப்பிட்டா இனிப்பாக இருக்குது. காரணம்னா இப்போ தான் நீ சாப்பிடணும்னு அந்த தன்மை கொடுக்குது. அப்போ விதை பரவுது. அப்போ அதனால தான் பிஞ்சு காய்கறிகளை அந்த பால் வைக்கிறதுக்கு முன்னாலே சாப்பிட்றதுங்க, சரிங்களா? அப்போ அந்த காயை பிடுங்குறதுனால ஏதாச்சும் நடக்குதுன்னா ஒன்றும் இல்லை, அது வந்து அதை ஏதோ கிரியேட் பண்ணி கொடுக்குது. அது விதையாகிறதுனால தின்றுறோம், அவ்வளோதானே தவிர, நான் சொல்கிறது இப்போ ஒரு எருமாடு இனப்பெருக்கம் பண்ணுறதுக்கு நம்மளை எதுக்கு கூப்பிடுது? நம்ம எதுக்கு எருமாட்டை போய் திங்கணும், இல்லைன்னா கோழி திங்கணுன்றதான் என்னோட கேள்வி. அப்போ இயற்கையாக வரக்கூடிய தாவர உணவுகள் என்பது இயற்கையிலே படைக்கப்பட்டது, சாப்பாடுக்காக படைக்கப்பட்டது. அது இறைவன் படைக்கிறாலே அந்த மரம் வந்து உங்களை கவர்வதற்காக படைக்குது. நம்ம அதை பிடுங்கி திங்கிறோம். vallalar என்ன சொல்றாருன்னா, முளை முளையிலிருந்து பிடுங்காதீங்கன்னு சொல்றாரு. வேரோட பிடுங்கி சாப்பிடாதீங்க, மேலாப்படி இருக்கக்கூடிய காய்கனிகளை பிடுங்கி தின்னுக்குங்க. அதே மாதிரி விதைகள் இருக்கு இல்லைங்களா, விதைகள் இன்னும் வந்து முளைக்க ஆரம்பிக்கல. நெல் இருக்குன்னா நெல்லை கொண்டு போய் பயிர் வச்சா தானே அது முளைக்குது. அது வெறும் ஒரு அது ஒரு மெட்டீரியல், அவ்வளோதான். அதை நீங்கள் சாப்பிடலாம். நான் இன்னொரு உதாரணம்னு சொன்னேன். இப்போ ஒரு ஒரு பெரிய வெள்ளம் வருது, திடீர்னு இந்த ரூம் ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு, சரிங்களா? ஒரு ஒரு அந்த பக்கம் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வராரு. இப்போ மீடியாலாம் பார்க்கணும்ல, ட்ரெண்ட் ஆகுது இல்லைங்களா? ஒரு பெரிய வெள்ளம் வரும்போது ஒரு பெரிய மீன்பாடி வண்டி தூக்கிட்டு வந்து நாலு நாய்க்குட்டி இருக்கும். அதை நாலு நாய்க்குட்டி வச்சு தூக்கிட்டு போறாரு. பக்கத்தில் ஒரு அரிசி மூட்டை இருக்குது, என்ன செய்வார் அவர்?
இல்லைங்க, நாங்கள் அப்போ அரிசி மூட்டை காப்பாற்றணுமா இல்லையா? அரிசியில் உயிர் இருக்குன்னா எத்தனை அரிசி மூட்டை காப்பாற்றிருக்கீங்க இது வரைக்கும்ன்ற? அப்போ அரிசியில் உயிர் இல்லைன்னு உங்களுக்கும் தெரியுது, எல்லாத்துக்கும் தெரியுதுன்றப்ப அது செத்து போகாது இல்லையா அரிசி? அப்போ அது மாதிரி நான் சொல்கிறது சம்திங், அது ஒரு உயிரோடு இருக்குது, அதனுடைய சைக்கிளுக்கும் நம்மளுக்கும் தொடர்பு இல்லை. அதை போய் தின்னா அது வந்து அசைவம். சைவம்னா என்ன அர்த்தம்னா இயற்கை உணவுன்னு அர்த்தம். நான் சொல்கிறது சதை இல்லாத உணவு இல்லை, சரிங்களா? அது வந்து இறைச்சி, மாமிசம், அது வந்து அருவருப்புலாம் நான் சொல்லலை. எல்லாமே அருவருப்பு தான். நீங்கள் மாம்பழத்தை எடுத்தாலும் அருவருப்பு தான், எதை எடுத்தாலும் அருவருப்பு தான். ஆனால் அதில் உயிர் இருக்கிறது, இதில் உயிர் வந்து இல்லை. இது வந்து அடுத்த விதையை பரப்புவதற்காக நம்மளுக்கு கொடுத்த காம்ப்ளிமெண்ட்ரின்ற மாதிரி எடுத்து சாப்பிடணுமே தவிர, அதனால் vallalar என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுக்கு இயற்கையாகவே இருக்குல்ல, இதை சாப்பிடுங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு. மற்றபடி பாலையே என்ன சொல்கிறாருன்னா, பால் என்பதும் ஒரு உணவு தான், சரிங்களா? பால் என்பதும் உணவு தான். ஆனால் பாலை அதிகமாக கறக்க கறக்க மாட்டினுடைய கண் பார்வை குறையுது. அதனால மாட்டினுடைய கண் பார்வை மீது நீங்கள் கவனம் வைத்து பால் குடிப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கன்னு சொல்றாரு. புரியுதுங்களா? அது மாடு குடிக்கிறதுக்காக வச்சிருக்குது. ஏதோ நீ குடிக்கிற தப்பு இல்லை, அது அது உணவு தான், அதனால நீ குடிக்கிற, அது மாமிசம் கிடையாது, அது உணவு தான். அப்போ இயற்கையாக படைக்கப்பட்ட உணவு தான். அதுக்குன்னு அடுத்த உணவை நீ எதுக்கு போய் பார்க்குற? அது மாட்டை கண்ணை கெடுத்தணும், அதனால அதையும் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோ, சாப்பிடாத அப்படின்னு சொல்றாரு.
குறைச்சிக்கோங்க.
அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இங்கே சதை, சதையற்றது, ரத்தம், இந்த மாதிரி எது அதை பற்றி எதையுமே பேசலை, ஒரு உயிர் சாவாமல் பார்த்துக்குங்கன்னு சொல்றாரு. அவ்வளோதானே தவிர வேற எதுவும் இதில் அவர் சொல்லலை.
சார், நிறைய விஷயம் சொன்னீங்க. vallalar பின்பற்றிய உணவு முறை, அவர் மற்றவர்களுக்கு பரிந்துரைத்த உணவு முறை, அது எந்த அளவுக்கு ஆரோக்கியம் வாய்ந்தது, சைவம் அசைவம் அது ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன, ஏன் vallalar அசைவம் சாப்பிட்றத வேண்டான்னு சொல்லி நிறுத்தினார் அப்படிங்கிற விஷயங்கள்ல இருந்து எல்லாத்தையும் ரொம்ப அழகாவும் தெளிவாகவும் சொன்னீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு இந்த காணொலி பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.